ஊர் வீதியை செய்கின்ற போது நினைத்தார்கள், இந்த ஊரில் என்ன என்ன வேலைகளை செய்திருக்கிறோமோ எதை செய்தாலும் எதிர்த்த அதே சகோதரர்கள் மீண்டும் இப்பொழுதும் அதனை அப்படி எதிர்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். காத்தான்குடி ஊர் வீதி அமைக்க போனதும் மூன்று பேர் நீதிமன்றத்துக்கு போனார்கள். காத்தான்குடி பிரதான வீதி அமைக்க போன போது கிட்டத்தட்ட மு முன்னூற்றி ஐம்பது வழக்குகள் நகரசபைக்கு எதிராக போடப்பட்டது. அதையும் தாண்டி தான் அதை செய்தோம். ஆகவே காத்தான்குடி நூதன சாலையை துறக்கக்கூடாது என்று மூடி வைத்தார்கள். இதே கூட்டத்தார் கொழும்புக்கு போய் ஜமியத்துலமாவோடும் அங்கு இங்கு போய் எல்லா இடமெல்லாம் பேசி அதனை மூடினார்கள். இப்படி இப்படி விமர்சனம் செய்த ஈச்சமட நாட்டுகின்ற போது கூட விமர்சனம், அல்லக்ஸா பள்ளிக்கிட்டும் அதை விட விமர்சனம், அல்லக்ஸாவுக்கு முன்னாலே கூட்ட மேடையை போட்டே விமர்சித்தார்கள், பள்ளி தேவையான விமர்சித்தார்கள்.
அல்-அக்ஸா பள்ளி,
ஆகவே அவைகளையெல்லாம் தாண்டி அவைகளெல்லாம் தாண்டி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வின் உதவியோடு நாங்கள் இந்த பணியை செய்து இன்று இந்த காத்தான்குடி கடற்கரை வீதி செய்கின்ற போது பிரச்சனை, அதற்கு எத்தனை வழக்குகள், ஆத்தங்கரை போது பிரச்சனை, அதற்கும் வழக்குகள், இவற்றையெல்லாம் தாண்டி தான் நான் எந்த ஒரு வேலையையும் இதுவரை தொடங்கின வேலையை விட்டு வைத்தது கிடையாது.
கட கடற்கரை வீதி, ஆத்தங்கரை வீதி.
அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் நாங்கள் காத்தான்குடி மத்திய கல்லூரி தொடர்பாக சரியான விளையாட்டுத்துறைக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் நான் நிருமித்து அமைப்பதற்கு, ஏனென்றால் காத்தான்குடி மத்தியில் நான் படித்த பாடசாலை, இவர்கள் எல்லோரையும் விட அதிக அக்கறை எனக்கு இருக்கிறது. அங்கிருக்கின்ற ஒரு கட்டடத்தை தவிர மற்ற அத்தனை கட்டடங்களும் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் அல்லாஹ் என்னுடைய முயற்சியினால் நான் நிதி கொண்டு கட்டப்பட்ட கட்டடங்கள். இப்பொழுது கூட அண்மையில் நான் இந்த பேக் டு ஸ்கூல் ப்ரோக்ராம் போனபோது அந்த பிரதான பழைய கண்ணங்கர கட்டடத்தை பாரிய அளவில் ஒரு அன்டிக் கட்டடமாக அதனை புனரமைப்பதற்கு தானே முழு எஸ்டிமேட்டையும் எடுக்க சொல்லி நான் கல்வி அமைச்சருக்கு கேட்டு அது வேலையானது நான் பிரதம அமைச்சரோடும் பேசி அந்த வேலையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் கடந்த வாரம் கூட சம்பந்தம் அழைத்து நான் கலந்துரையாடினேன். ஆகவே காத்தான்குடி மத்திய கல்லூரி கபடியரம் செய்கிறங்கிற விஷயம் யாரும் என்னட்டு சொல்ல தேவையில்லை. அவர்கள் எதுவுமே நான் தான் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இது நாங்கள் எங்களுக்கு அறிக்கைகளின்படி இந்த பிரச்சனையும் இல்லை, நானூறு மீட்டர் விளையாட்டு அமைக்க முடியும், இதுக்கு பிரச்சனை என்றால் நாங்கள் அதை சட்டப்படி எங்களுக்கு அது எந்த எதிர்ப்பு வந்தாலும் சரி, யார் என்ன அறிக்கையில் விட்டாலும் சரி, எத்தனை சபை கூடினாலும் சரி, அதை எப்படி உடைக்கிறேன்னு எங்களுக்கு தெரியும், எப்படி கட்டுறேன்னு எங்களுக்கு தெரியும், அந்த வீரர்களை எப்படி செய்யறேன்னு எங்களுக்கு தெரியும். ஆகவே என்னுடைய அபிவிருத்தி பணிகளை யாரும் இப்படியெல்லாம் விமர்சனம் செய்கிறதுக்கு நான் பயந்து போனாலும் இல்லை, போக போகிறாலும் இல்லை. ஆகவே தயவு செய்து அரசியல் ரீதியில் அபிவிருத்தி பணி, ஏனென்றால் இது ஒரு சந்தர்ப்பம். கடந்த ஏழு வருஷம் அதான் பாதுகாக்கணும். கடந்த ஏழு வருஷம் நான் குண்டு வெடிச்சதுக்கு பிறகு எந்த ஒரு அபிவிருத்தி பணி பா என்னால் செய்ய முடிய கிடைக்கல, அதிகாரம் இல்லாத சும்மா சின்ன சின்ன செஞ்சிருப்போம், பெரிய அளவில் இல்லை. ஆகவே இந்த வேலைகளை எல்லாம் செய்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கக்குள்ள வேலை செய்யணும். ஆகவே சந்தர்ப்பம் கிடைக்கின்ற இந்த வேலைகளை நாங்கள் செய்கிறதுக்கு வேணுமென்று அரசியல் நோக்கத்துக்காக காழ்ப்புணர்ச்சியில் கடந்த முப்பத்தாறு வருஷமாக எத்துவார் அதே கூட்டம் இப்போ எதுவுமே வந்தால் நான் முப்பத்தாறு வருஷம் அனுபவத்தோடு வந்திருக்கேன் இந்த இந்த முறை இந்த தேர்தல் இந்த இந்த முறை பாராளுமன்றத்துக்கு. ஆகவே அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் அதே மாதிரி மக்கள் பத்து வட்டாரத்தையும் வந்து மேலதிகமாக ஒரு உறுப்பினரையும் பதினோரு தந்திருக்காங்க எங்களுக்கு. ஆகவே அதிகபட்ச ஆதரவு எங்களுக்கு. ஆகவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவியோடு நாங்கள் எல்லாவற்றையும் ஃபேஸ் பண்ணுவோம். அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆகவே தயவு செய்து ஏதாவது பிரச்சனை இருந்தால் நேரடியாக யாரும் பேசுது இது இல்லை பிரச்சனை, இனி பிரச்சனை இருக்குது, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. இப்போ நாங்கள் லெகுன் டிரைவில் நிறைய வேலை செய்ய போகிறோம், அது செய்ய போகிறோம், அதுக்காக காணி எடுக்கப்படும், அதை வேலை செய்ய போகிறோம். அடுத்தது இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குது, இன்னும் பல வேலை திட்டங்கள் இருக்குது. ஆகவே அதனால் இன்னும் அல்லமீன் வித்யாலயம் உங்களுக்கு தெரியும், அந்த அமைதியாக எங்களுக்கு அவங்க அந்த பாடசாலைக்கு முன்னுக்கு அந்த காணியை தராமல் இருந்தால் இன்றைக்கு ஒரு மோட்டர் சைக்கிளோட வச்சிருக்கல அந்த ரோட்டில் விளங்கிக் கொள்ளணும் நீங்கள். அல்லமீன் வித்யாலயம் தங்களோட அவ்வளோ பேர் கிட்டத்தட்ட முப்பது அடி கிட்ட இருக்கும் கட்டிடம், வள காணி வந்திருக்கிற மெயின் ரோட்டில் இருந்து தந்தாலும் அன்றைக்கு சுவரை கட்டிப்பட அந்த அந்த இடத்துல ஆக குறைஞ்ச சின்ன ஒரு பார்க்கிங்காக வச்சிருக்கோம். இன்றைக்கு ஊரில் மெயின் ரோட்டில் பீச் ரோட்டில் போயிடலாம் வர இயலாது. ஆயிரக்கணக்கில் இன்னும் பொதுமக்கள் வர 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 எங்கே கொண்டு வாகனங்களை பார்க் பண்ணுறது, வாகனங்களை பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் வாரவங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே செஞ்சாகணும். இருக்கிறதுக்குள்ள நாங்கள் செய்யலாம், இல்லாதவங்கள தேடி கண்டுபிடிக்க இயலாது. ஆகவே எல்லாரும் அபிவிருத்திக்கு ஊர் அபிவிருத்தி எப்படி முக்கியமோ காத்தான்குடி சென்ற குடிச்ச முக்கியம், எல்லாமே எனக்கு முக்கியம்தான். ஒரு நான் க ஒரு உருண்டை பார்க்குறேன், எல்லாத்தையும் பார்க்குறதான், எல்லா அபிவிருத்தியும் தான் பார்க்க போகிறோம், எல்லாமே எங்களுக்கு முக்கியம்தான். ஆகவே அபிவிருத்தி என்று வரும்போது சில விஷயங்களை வேணுமென்று பிடிவாதமாக இருந்தால் அதுக்கெல்லாம் நம்மள்கிட்ட கிடையாது. நீதி நியாயமாக இருந்தால் அதை எந்த விஷயத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறது. ஆகவே இப்படியான இந்த வேலை திட்டங்களை நாங்கள் பல வேலைகளை செய்ய திட்டமிட்டிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு அது உங்களோட உங்களோட காத்தாங்க, நீங்களும் காத்தாங்குடி நேசிக்கிறார்கள் எல்லாரும், இந்த எல்லாரும் நேசிக்கிற உடவியலாளர்கள். ஆகவே உங்களுடைய பூரண ஒத்துழைப்பு தரணும். ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தால் எந்த ஊடகங்களும் கேட்டால் நான் அவருக்கு நேரம் தந்து ஒரு பிரச்சனை வந்தால் கேட்டால் நான் அதுக்கு எந்தவுமே விளக்கம் தர ஆயத்தமாக இருக்குது. நான் தான் இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு நான் பதில் தராமல் நான் மொத்தமாக உங்களை எல்லாரோடையும் தான் இருந்து இந்த கலந்துரையாடணும்னு நினச்சிருந்தேன். ஆகவே நல்ல விஷயங்கள், நல்ல அபிவிருத்திகள் நீங்களும் ஒத்துழைப்பு தரணும். இது உங்களோட ஊர், இது நம்மளோட ஊர், இது நம்ம கட்டாயம் அபிவிருத்தி செய்யணும், நம்மளோட தேவைகள் இருக்குது. ஆகவே நல்ல விஷயங்களுக்கு உங்களோட பூரண ஒத்துழைப்பை நீங்கள் எனக்கு தரணும் என்று கேட்டு நான் விடைபெற.